SrisankaratV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று பதினொன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் ஆவணி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை. திதி பார்த்தோம்னா வளர்பிறை அஷ்டமி திதி இரவு பதினோரு மணி நாற்பத்தி ஏழு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து வளர்பிறை நவமி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா கேட்டை நட்சத்திரம் இரவு ஒன்பது மணி பத்தொன்பது நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து மூலம் நட்சத்திரம் என்பதும் வந்து விடுகிறது. இரவு ஒன்பது மணி பத்தொன்பது நிமிடம் வரை, அதாவது கேட்டை நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு சித்த யோகம் கூடிய நாளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மரண யோகம் என்பதும் வந்து விடுகிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு பிரீத்தி அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா பத்ரை அப்படிங்கிற ஒரு கரணம் காலையில பதினோரு மணி முப்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனை தொடர்ந்து பவம் அப்படிங்கிற ஒரு கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு சமநோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே தூர்வாஷ்டமி அப்படிங்கிறத கொடுத்திருப்பா. அதாவது இந்த விநாயக சதுர்த்தியை தொடர்ந்து வரக்கூடிய அஷ்டமி நாளை தூர்வாஷ்டமி அப்படின்னு சொல்லுவா. இந்த நாளிலும் நாம் அந்த தூர்வா யுக்மம்னு சொல்லப்படக்கூடிய அந்த அருகம்புல்லை கொண்டு விநாயக பெருமானை வழிபடுவதன் மூலமாக அனைத்து விதமான தடங்கல்களும் நீங்க காண்போம். சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை ஆறு மணி ஒரு நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஆறு மணி ஒன்பது நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது பகல் பனிரெண்டு மணி இருபத்தி இரண்டு நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் என்பது இரவு பனிரெண்டு மணி ஒரு நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி இருபத்தி ஆறு நிமிடம் முதல் ஆறு மணி ஒரு நிமிடம் வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது மதியம் பனிரெண்டு மணி ஐந்து நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரையிலும், யமகண்டம் என்பது காலை ஏழு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் முதல் ஒன்பது மணி மூன்று நிமிடம் வரையிலும், குளிகை காலம் மதியம் பத்து மணி முப்பத்தி நான்கு நிமிடம் முதல் மதியம் பனிரெண்டு மணி ஐந்து நிமிடம் வரையிலும் சம்பவிக்கிறது. இன்றைய தினத்தினுடைய தினாந்தம் பார்த்தோம்னா இரவு ஒரு மணி முப்பத்தி நாலு நிமிஷத்துக்கு கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்னைக்கு வடக்கே சூலம் பகல் பனிரெண்டு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை இந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக பால் அருந்திவிட்டு வடக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக, இதை ஆன்மீக தகவல்னு சொல்றதை விட ஜோதிட தகவல்னே சொல்லலாம். ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். அவருடைய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த ஜாதகத்தை பார்க்கும் பொழுது இந்த ராசி நவாம்சம் போல இன்னமும் பல கட்டங்கள் ஜாதகத்தில் எழுதப்படுகின்றனவே, அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அதாவது ஒரு ஜாதகம்னு எடுத்து பார்க்கும் பொழுது இந்த காலத்துல பார்த்தோம்னா அது கம்ப்யூட்டரைஸ்டா வர்றது, கம்ப்யூட்டர்ல எழுதுறது மட்டும் இல்லை, அந்த நாளிலே கூட இவை எல்லாவற்றையும் கணக்கிட்டு கையாலேயே கூட எழுதியவர்களும் நிறைய பேர் இருக்கிறார்கள். அதாவது இது என்ன என்ன அப்படிங்கிறது அவருடைய கேள்வியாக இருக்கிறது. இதுல ஒரு ஜாதகத்தை எடுத்து பார்க்கும் பொழுது நம்ம எல்லாருமே பொதுவா எதை பார்த்திருப்போம்னு சொன்னா இந்த ராசி நவாம்சம்னு ஒரு ரெண்டு கட்டத்தை மட்டும்தான் பார்த்திருப்போம். இந்த ராசி கட்டத்தை கொண்டு பலன் சொல்வதை விட இந்த ராசி கட்டத்தை கொண்டுதான் பாவஸ்புடம் அப்படிங்கிறத கணிச்சு பலன் சொல்லுவா. இந்த பாவஸ்புடத்தை கொண்டுதான் முதலாம் பாவம், இரண்டாம் பாவம், மூன்றாம் பாவம்லாம் கணிக்கப்படுகிறது. இந்த ராசி கட்டத்துக்கும் பாவஸ்புடத்துக்கும் என்ன சார் வித்தியாசம்னு கேட்டா, அந்த லக்ன புள்ளி அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? உதாரணத்திற்கு ஒருத்தர் மேஷ லக்னத்திலே பிறந்திருக்கிறார்னு வச்சுப்போமே, இந்த மேஷ லக்னம்ங்கிறது ஜீரோ டிகிரில இருந்து முப்பது டிகிரி வரைக்குமே இருக்கும். இந்த மனிதர் இந்த மேஷ லக்னத்திலே ஒரு பதினெட்டாவது டிகிரியில பிறந்திருக்காருன்னு வச்சுப்போமே, அப்போ அந்த பதினெட்டு டிகிரிக்கு முன்னாடி வரைக்கும் ஏதாவது கிரகங்கள் இருந்தா அது பனிரெண்டாம் பாவத்தில் இருந்ததாகத்தான் கருதப்படும். அதே லக்னத்திலே அந்த கிரகத்தை போட்டிருந்தா கூட இந்த லக்ன புள்ளி விழுந்த அந்த பாகைக்கு முன்னதாகவே வேற ஏதாவது கிரகங்கள் அதே லக்னத்திலேயே இருந்தாலும் நமக்கு ராசி கட்டத்துல பார்த்தா லக்னத்திலே இருக்கிற மாதிரி போட்டிருப்பா. அதையே நம்ம பாவஸ்புடத்தில் எடுத்து பார்த்தோம்னா அது பனிரெண்டாம் பாவத்தில் இருப்பதாக இருக்கும். இப்படி ஒவ்வொரு பாவம்ங்கிறதே மாறுபடும். அதனை கொண்டு பலன் உரைப்பதுதான் சரியான விஷயமாக இருக்கும். பொதுவாக இந்த ராசி சக்கரத்தை வச்சுட்டு எப்படி சொல்லுவான்னு பார்த்தோம்னா, ஒரு மனிதனுடைய உடல் ஆரோக்கியத்தையும் பாவஸ்புடத்தை கொண்டுதான் அந்த ஜாதகரினுடைய நிலை, அவருடைய பொசிஷன் என்ன, அவருடைய லிவிங் ஸ்டைல் எப்படி இருக்கும், என்ன மாதிரியான வேலையை பார்ப்பார், எப்படி அவருடைய கல்வி நிலை என்பது இருக்கும், வாழ்க்கை துணையினுடைய நிலை எப்படி இருக்கும்னு சொல்லி எல்லா விதமான பலன்களையும் உரைப்பது அந்த பாவஸ்புடம் என்பதுதான். அதற்கு அடுத்தபடியாக திரேக்கானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சுண்டு அந்த சகோதர பாவத்தை பற்றி, அதாவது இன்டீப்பா ஆறாயிரம்னு சொல்றோம் இல்லையா, இவருடைய சகோதர பலம் என்பது இவருக்கு உண்டா? அப்படி அந்த சகோதர பலம் இருந்தாலும் அந்த சகோதரத்தினால் இவருக்கு சுகம் என்பது கிடைக்குமா அப்படிங்கிறதையும் அந்த திரேகானம்ங்கிற விஷயம் சொல்லும். அதற்கு அடுத்தபடியா பார்த்தோம்னா சப்தாம்சம்னு ஒரு கட்டத்தை கொடுத்திருப்பா. இந்த சப்தாம்சத்தை கொண்டுதான் குழந்தைகள், அதாவது புத்திர பாக்கியம்ங்கிறது இருக்கா, அந்த புத்திர சுகம் என்பது இருக்கிறதா, குழந்தை பாக்கியம் இருந்தாலும் குழந்தைகளால் இவர்களுக்கு நன்மை என்பது உண்டாகுமா அப்படிங்கிறதையும் இந்த சப்தாம்சம்ங்கிறது சொல்லிடும். அதற்கு அடுத்தபடியா பார்த்தோம்னா நவாம்சம். இந்த நவாம்சம் அப்படிங்கிறது தான் பொதுவா அம்சம் அப்படின்னு சொல்லி நமக்கு ராசி கட்டத்துக்கு பக்கத்திலேயே கொடுத்திருப்பா. இந்த நவாம்சம் மிகவும் முக்கியத்துவம் பெறுகிறது. மற்ற கட்டங்கள்லாம் ஏதோ ஒரு ஸ்பெஷாலிட்டியை மட்டும்தான் சொல்றதே தவிர இந்த ராசிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதாவது இவனுக்கு எல்லா யோகங்களும் இருக்கிறது, அதனை அனுபவிக்கக்கூடிய அம்சம் இருக்கிறதா என்பதை இந்த நவாம்ச சக்கரம்தான் தீர்மானம் பண்ணும். இப்படி புரிஞ்சுக்கலாமே. அதாவது இவனுக்கு வந்து ஒரு வாகன யோகம்ங்கிறது இருக்கு, வாகனங்கள்ங்கிறது இருக்கு இவனுக்கு. ஆனால் அந்த வாகனத்தை இவன் அனுபவிப்பானா? அதாவது ஒருத்தர் சொந்த வீடுங்கிறத கட்டிடுறான், வீடுங்கிறது கற்ற பாவம் இருக்கா, அந்த கற்ற யோகம் இருக்கா அப்படிங்கிறத அவனுடைய அந்த பாவஸ்புட்டம்ங்கிறது சொல்லிடும். ஆனால் அதே வீட்டை அவன் அனுபவிக்கக்கூடிய அம்சம்ங்கிறது இருக்கா, இல்ல கட்டி வச்சுட்டு அவன் வேற ஏதோ ஒரு ஊர்ல இருப்பானா அப்படிங்கிற விஷயம்லாம் இருக்கு இல்லையா? இதை தீர்மானிப்பதுதான் இந்த நவாம்சம் என்கின்ற அந்த சக்கரம். இது போக அதிலே ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா களத்திர பாவத்தை பற்றி சொல்லும். அதாவது வாழ்க்கை துணைன்னு சொல்றார். ஆணாக இருந்தால் மனைவியை பற்றியும் பெண்ணாக இருந்தால் கணவனை பற்றியும் சொல்லக்கூடிய விஷயம்தான் அந்த நவாம்சம் என்பது. அதற்கு அடுத்தபடியா பார்த்தோம்னா தசாம்சம்னு ஒண்ணு பிரிச்சிருப்பா. பத்து பத்தா பிரிச்சு போடுறதுக்கு பேர் தசாம்சம்னு பேரு. இந்த தசாம்சம் எதை சொல்லும்னு பார்த்தா அவர்களுடைய தொழிலை பற்றி சொல்லும். அந்த தொழிலே ஒரு ஸ்பெஷாலிட்டிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, எதை பண்ணா இவர்களுக்கு நன்றாக இருக்கும் சொல்லக்கூடிய அந்த ஸ்பெஷாலிட்டியை பற்றி பேசுவதுதான் இந்த தசாம்சம் என்பது. அதற்கு அடுத்தபடியா பார்த்தோம்னா பனிரெண்டு பனிரெண்டாக பிரிப்பார்கள், துவாதசாம்சம்னு பேரு. அது வந்து இவர்களுடைய பெற்றோர்களை பற்றி பேசும். அதற்கு அடுத்தபடியாக திரிம்சாம்சம் சொல்றா, இது அவர்களுடைய விதியை பற்றியும். ஷோடசாம்சம் என்பது வாகனத்தை பற்றியும். ஷஷ்டி அம்சம் என்பது, ஷஷ்டி அம்சம்னு சொன்னா அறுபதாக பிரிப்பது, அறுபதாக பிரித்து அதனை பலன் அறிவது, இது அவர்களுடைய பொது பலனை பற்றியும் சொல்லும். இந்த சஷ்டி அம்சம் என்பது பொதுவாக எங்கே உபயோகப்படும் சொல்லி பார்த்தோம்னா இந்த இரட்டை குழந்தைகள் சொல்றா இல்லையா, இந்த ட்வின்ஸுக்கு பார்த்தோம்னா அவளுடைய ஜாதகம்ங்கிறது ஒரே மாதிரி இருக்கும். ஆனா அவர்களுக்கு நடக்கக்கூடிய பலன் என்பது வேறுபட்டு இருக்கும். ஒரு குழந்தை பார்த்தோம்னா ரொம்ப சுறுசுறுப்பா எப்ப பார்த்தாலும் படிச்சுட்டே இருக்கும். இன்னொரு குழந்தை பார்த்தா எப்ப பார்த்தாலும் சும்மா லெத்தார்ஜிக்கா உட்கார்ந்துட்டே இருக்கும். ஆனால் அவர்கள் இரட்டை குழந்தைகளாக இருப்பார்கள். ஜாதகத்தை கணிச்சு பார்த்தோம்னா ஜாதகத்துல ராசி அம்சம்லாம் ஒரே மாதிரி இருக்கும். அவற்றை அறுபதாக பிரித்து இந்த சஷ்டி அம்சம்னு போடும் பொழுது அதிலே பலன் என்பது மாறுபட்டு காணப்படும். அதனை கொண்டுதான் அவர்களுக்கு பலன் உரைக்க வேண்டும். அதற்கடுத்தபடியாக ஓரைன்னு சொல்லி கொடுத்திருப்பா. ஓரைன்னு சொன்னா நீங்க நினைக்கிற மாதிரி ஹோரா கிடையாது. குரு ஹோரை சுக்கிர ஹோரை எல்லாம் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி ஹோரை இல்லை. இது வந்து இரண்டாக பிரித்து பலன் சொல்வது. எல்லா கிரகங்களையும் அல்லது எல்லா பாவங்களையுமே அந்த சூரியன் சந்திரன் என்கின்ற அந்த இரண்டு கிரகங்களுடைய தாக்கம் எப்படி இருக்கிறது என்பதை கொண்டு ஓரைன்னு சொல்லி ஒரு கட்டத்தை பலன் சொல்லுவார். இது வந்து அவர்களுடைய செல்வ வளர்ச்சியை பற்றி சொல்லும். இப்படி நிறைய கட்டங்கள் கொடுத்திருந்தாலும் இந்த கட்டங்கள்லாம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா இதெல்லாம் பிரிச்சு பிரிச்சு ஸ்பெஷலைசேஷன் பண்ணி பார்க்கறதுங்கிற மாதிரி புரிஞ்சுக்கணும். நான் ஈஸியா புரிஞ்சுக்கிறதுக்கு சொல்றேன். எல்லாருமே டாக்டர் தான். அப்படியே டாக்டரா இருந்தாலும் ஒருத்தர் வந்து நியூராலஜிஸ்ட்னு சொல்றோம், நியூராலஜின்னு ஒரு டிபார்ட்மெண்ட் பிரிக்கிறோம். அதே மாதிரி இவர் வந்து ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட்னு பிரிக்கிறோம், இவர் வந்து ஆர்த்தோபெடிஷியன் பிரிக்கிறோம், இவர் ஆப்தமாலஜி கண்டாக்டர்னு பிரிக்கிறோம் இல்லையா? அதுபோல் பிரித்து பார்ப்பதுதான் இந்த கட்டங்கள்.
இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.